பள்ளிக்கு போகாத குட்டி புறா, The Little Pigeon Who Didn't Go To School. Hello குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான, நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு கதையை தான் கேட்க போறோம். கதையோட தலைப்பு பள்ளிக்கு போகாத குட்டி புறா. இது நல்ல லெசனை இன்னைக்கு நமக்கு கத்துக் கொடுக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு பசுமையான மிகவும் அழகான ஒரு கிராமத்துல டின்னுன்னு ஒரு குட்டி புறா இருந்துச்சு. டின்னு ரொம்ப குறும்புக்கார புறா. மற்ற புறா குட்டிகள் எல்லாம் காலையிலேயே எழுந்து ஒழுங்கா பள்ளிக்கு போகும். ஆனா நம்ம டின்னுக்கு மட்டும் பள்ளிக்கு போக பிடிக்காது. அங்க ஸ்கூல்ல எல்லா நல்ல விஷயங்களும் மற்ற புறாக்கள் கத்துக்குவாங்க. ஆனா நம்ம டின்னு எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டு நாள் முழுக்க விளையாடணும்னு ஆசைப்படும். பள்ளி வேண்டாம், விளையாட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லும். ஒரு நாள் மற்ற புறாக்கள் எல்லாம் பள்ளிக்கு போகும்போது டின்னு மட்டும் ஒளிஞ்சுக்கிட்டு விளையாட போச்சு. கொஞ்சம் விளையாண்டுட்டு அதுக்கு ரொம்ப பசிச்சுது. எங்கேயாச்சும் உணவு கிடைக்குமா அப்படின்னு தேட ஆரம்பிச்சுது. அப்போ ஒரு மரத்துல ஒரு அழகான பழத்தை பார்த்துச்சு. ஆஹா பழம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு மரத்துக்கு பக்கத்துல போச்சு. ஆனா அந்த பழம் ரொம்ப ஹைட்ல இருந்துச்சு. எப்படி பறிக்கிறதுன்னு டின்னுக்கு தெரியல. அந்த பழம் என்ன பழம், அதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு அதுக்கு தெரியல. பள்ளிக்கு போயிருந்தா பழங்களை பத்தி அது நல்ல பழமா கெட்ட பழமான்னு நிறைய கத்துக்கலாம்னு டின்னுக்கு ஒரு சின்ன வருத்தமும் வந்துச்சு. அப்போ டின்னுவோட நண்பர்களான மற்ற ரெண்டு புறாக்கள் பள்ளிக்கூடத்துல இருந்து திரும்பி வந்தாங்க. அவங்க டின்னு கஷ்டப்படுறத பார்த்தாங்க. ஒரு புறா டின்னு கிட்ட, நீ படிச்சிருந்தா இந்த பழத்தை எப்படி பறிக்கணும்ன்றது தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி மரத்துல ஏறுனா ஈஸியா பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஏறி பழத்தை பறிச்சுது. இன்னொரு புறா, இந்த பழத்தோட பேரு சிறு பழம், உடம்புக்கு ரொம்ப நல்லது, இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. டின்னுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி உங்களுக்கு இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் தெரியும் அப்படின்னு நண்பர்கள்கிட்ட கேட்டுச்சு. நாங்க பள்ளிக்கு போறோம், அங்க நிறைய கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
டின்னு தன்னோட தவற இப்பதான் முழுசா புரிஞ்சுக்குச்சு. நான் விளையாடியே நேரத்தை வீணாக்கிட்டேனே, படிப்பு எவ்வளவு முக்கியம்னு இப்பதான் தெரியுது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சு. இனிமே நானும் தினமும் பள்ளிக்கு போவேன், எல்லாத்தையும் கத்துக்குவேன் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லுச்சு. அடுத்த நாள் காலையில டின்னு ரொம்ப சந்தோஷமா பள்ளிக்கு புறப்பட்டுச்சு. மத்த புறா நண்பர்கள் எல்லாம் டின்னுவோட இந்த மாற்றத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. டின்னுவும் நல்லா படிச்சு நிறைய விஷயங்களை கத்துக்குச்சு. புத்திசாலித்தனமான ஒரு புறாவா மாறிடுச்சு. குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? பள்ளிக்கு போவது ரொம்ப அவசியம். அங்கதான் நம்ம புதிய புதிய விஷயங்களை கத்துக்கலாம். நல்ல நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. படிப்பு தான் ஞானத்தை தரும். எவ்வளவு விளையாட்டு முக்கியமோ அவ்வளவு படிப்பும் முக்கியம். நல்ல பழக்க வழக்கங்கள் நல்ல வாழ்க்கையே கொடுக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்ப கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அடுத்த இன்ட்ரெஸ்டிங் கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி குட்டீஸ். பாய் பாய்.